சம்பா சாகுபடிக்காக மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டுள்ள நிலையில் தண்ணீரை சிக்கனப்படுத்தும் நேரடி நெல் விதைப்பு பணியில் திருச்சி, தஞ்சை மாவட்ட விவசாயிகள் ஆர்வமுடன் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்திற்கு உரிய காவேரி தண்ணீரை திறந்து விடாமல் கர்நாடகா வஞ்சித்து வரும் நிலையில் டெல்டா மாவட்ட விவசாயிகளின் நலன் கருதி சம்பா சாகுபடியினை ஊக்குவிக்கும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சம்பா சாகுபடி சிறப்பு தொகுப்பு திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறார். இதன் மூலம் நேரடி நெல் விதைப்பு செய்ய ஏக்கருக்கு ஐநூறு ரூபாய் மானியம், இயந்திர நெல் விதைப்பு செய்ய ஏக்கருக்கு அறுநூறு ரூபாய் மானியம், இயந்திர நடவுக்கு இரண்டாயிரம் ரூபாய் மானியம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக வேளாண் துறை சார்பில் அதிக மகசூலை அளிக்கும் நேரடி நெல் விதைப்பினை ஊக்குவிக்கும் வகையில் திருச்சி மாவட்டத்தில் மணிகண்டம், கள்ளிக்குடி, அரவாக்குடி, நவலூர் குட்டப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது.
நமது தமிழக அரசானது சம்பா சிறப்பு தொகுப்பு திட்டத்தை அறிவித்துள்ளது. அதன்படி நேரடி நெல் விதைப்பை ஊக்குவித்துள்ளார்கள். திருச்சி மாவட்டத்தில் முதல் முறையாக நேரடி நெல் இந்த வருஷம் ஆயிரம் ஏக்கரில் சாகுபடி செய்ய திட்டமிட்டு அதற்கான திட்டங்கள்லாம் தீட்டி செயல்படுத்தப்பட்டு வருகிறோம். இது ஒரு பரிச்சாத்த முறையுமா திருச்சி மாவட்டத்தில் பண்ணிட்டு இருக்கிறோம். மற்ற திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் மாவட்டங்கள்லாம் ஏற்கனவே நாலஞ்சு வருஷமாக எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வருஷம் திருச்சி மாவட்டத்தில் புதிசாக புதிதாக அறிமுகப்படுத்தி இந்த திட்டத்தை செயல்படுத்தி வெற்றி காண உள்ளோம்.
சம்பா சாகுபடி சிறப்பு தொகுப்பு திட்டத்தின் கீழ் மானியம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டு வரும் நிலையில் சம்பா சாகுபடியினை மேற்கொள்ள ஏதுவாக முதலமைச்சர் உத்தரவுப்படி மேட்டூர் அணையிலிருந்து இன்று முதல் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து திருச்சி மாவட்டத்தில் முதன்முறையாக ஆயிரம் ஏக்கரில் நேரடி நெல் விதைப்பு பணி மேற்கொள்ள திட்டமிடப்பட்டு இயந்திர உழவு பணியையும் நெல் விதைப்பு பணிகளையும் விவசாயிகள் ஆர்வமுடன் மேற்கொண்டுள்ளனர். சம்பா சாகுபடிக்காக சிறப்பு தொகுப்பு திட்டத்தினை செயல்படுத்தி வரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு மணிகண்டம் பகுதி விவசாயிகள் நன்றி தெரிவித்துள்ளனர்.
மணிகண்ட ஒன்றியம் அருவாக்குடியில் சிறப்பு நெல் விதைப்பு, நேரடி நெல் விதைப்பு சாகுபடி நாங்கள் செய்கிறோம். அதுக்கு வந்து உழவு கூலி ஐநூறு ரூபாயும், விதைக்கு வந்து பத்து ரூபா மானியமும், விதை நெல் தேய்க்கிற மிஷினுக்கு அறநூறு ரூபாய், ஜிங்க் சல்பேட்டுக்கு இரநூறுவா, களைக்கொல்லிக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாய். இப்படி இந்த சிறப்பு வேளாண்மை நாங்கள் இந்த மாதிரி செய்கிறோம். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு நன்றி.
இதேபோல் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் பகுதிகளிலும் நேரடி நெல் விதைப்பு முறையில் விவசாயிகள் ஆர்வம் காட்டி வருகின்றனர். இம்முறை மூலம் தண்ணீர் சிக்கனப்படுத்தப்படுவதுடன் வேளாண் செலவும் குறைகிறது. மேலும் அதிக மகசூலும் பெற முடியும் என்பதால் நேரடி நெல் விதைப்பு மூலம் சம்பா சாகுபடியை விவசாயிகள் மேற்கொண்டுள்ளனர்.